தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் தனியார் நிறுவனங்களில் 80% பணியிடங்களை உள்ளூர் மக்களுக்கு ஒதுக்க சட்டம் கொண்டுவரப்படும் என்பது உட்பட பல்வேறு உத்தரவாதங்களை பாமக தேர்தல் அறிக்கையில் அளித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான பாமக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டார். அதில் நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது உறுதி செய்யப்படும், அனைத்து சாதியினருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படும், தனியார் துறை நீதித்துறையில் இடஒதுக்கீடு கொண்டு வரப்படும், தமிழ்நாட்டில் தனியார் நிறுவனங்களில் 80% பணியிடங்களை உள்ளூர் மக்களுக்கு ஒதுக்க சட்டம் கொண்டுவரப்படும் என்ற வாக்குறுதிகளை பாமக அளித்துள்ளது. இது தவிர காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவது தடுக்கப்படும், தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறப்படும், சென்னையில் உச்சநீதிமன்ற கிளை கொண்டுவர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், மத்திய அரசில் வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும், நியாய விலைக் கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும் என்றும், வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 3000 உரிமைத் தொகை வழங்கப்படும் என பாமக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21 வயதுக்கு கீழானவர்களின் திருமணத்திற்கு இரு தரப்பு பெற்றோர்களின் ஒப்புதலை கட்டாயமாக்க வழி செய்வோம் என பாமக தேர்தல் அறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ஆகியோர் அளித்த விளக்கத்தை பார்ப்போம்.
வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 3000 ரூபாய். நடக்கிறது என்ன? ஆட்சி கிடையாது, வணிகம், வியாபாரம். இப்போ இருக்கிற ஆட்சியில் ஒரு 2-3 அமைச்சர்கள் பரவாயில்ல, பெரும்பான்மை அமைச்சர்கள் வந்து என்ன வணிகர்களாக, வியாபாரிகளாக இருக்கிறார்கள். சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் இந்த ஒரு பிரச்சனை மட்டும் சொல்லலை,
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெற்றோர்களுடைய ஒப்புதல் வேணுமா வேணாமா? இல்லை, நான் கேட்குறது பெற்றோர்களுடைய ஒப்புதல் வேணுமா வேணாமா?
வேணும் தானே, அப்புறம் என்ன?
அது இல்லை, நான் கேள்வி கேட்கறது சொல்லுவா.
அதான் நீங்கள் சொல்லத்தான் நாங்கள் சொன்னோம்.
அதெல்லாம் காதலாக ஏதோ ஒன்று, ஆனால் நாங்கள் காதலிக்கிறோம் அப்படின்னு பெற்றோர்கள்ட்ட சொல்லணுமா இல்லையா?
ஏன் இல்லை, ஏன் நான் சொல்கிறேன்னா, பெண்ணுக்கு வந்து 18 வயது மிக இளம் வயது. பள்ளிக்கூடத்துலேருந்து அடுத்த ஆண்டு கல்லூரிக்கு போகிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் 18 வயசும் நான் என்ன பார்வையில் வந்து குழந்தையாக தான் நான் பார்க்குறேன் நான். ஆனால் 18 வயது வந்த உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பெண்ணுக்கு எதிர்காலம் கூட கிடையாது. சிங்கப்பூரில் அந்த நிலைப்பாடு தான் இருக்குது. சில நாடு பிரேசில் நாட்டில் இருக்குது அப்படி நிலைப்பாடு. என்னென்னா 21 வயதிற்கு முன்பு. இன்னொன்று எங்கள் கோரிக்கை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் 21 வயது திருமண வயதுன்னு அப்படி நீங்கள் கொண்டு வாங்க. அப்போது அது வர வரைக்கும் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கணும்னு. இது வந்து நாங்கள் மட்டும் சொல்லலை, கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவருடைய பரிந்துரையை வைத்து இது சட்டமாக ஆக்க வேண்டும் என்று அவருடைய பரிந்துரை.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.